A very good morning. இன்னைக்கு நான் எதை பற்றி சொல்ல போறேன்னா, நம்மளுடைய மெமரி மெமரி பவரை வந்து எப்படி நம்ம அழகா இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போறேன். முத வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து படிக்கிறோம் அப்படிங்கிற அந்த ரீடிங் ஹேபிட்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகணும். ஒரு பத்து நிமிஷம் படிச்சா கூட அது என்ன பண்ணுது, நமக்கு நல்ல மெமரியை வந்து இம்ப்ரூவ் பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து இப்ப எழுதி படிக்கிறோம். எழுதி படிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம அந்த நேரத்துக்கு ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா அது ஞாபகத்துக்கு வரலன்னா கூட லேட்டரா அது வந்து நம்ம ஞாபகத்துக்கு வந்துக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு டயக்ராம் வரைகிறோம், ஒரு ஃப்ளோ சார்ட் வரைகிறோம்னா கூட ஆயிரத்தி ஐநூறு வேர்ட்ஸை கூட அது மேக் ஆஃப் பண்ணுது. மூணாவது வந்து என்னன்னா நேம்ஸ். யாருடைய பேரையாவது நம்ம வந்து நிறைய நேம்ஸை படிச்சுட்டு வந்தோம்னா ரீகால்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் பண்ணும்போது கூட நம்ம எதை படிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த எக்ஸசைஸ் வந்து ஒரு நல்ல ஒரு மெமரி பவரை இம்ப்ரூவ் பண்றதுக்கு, ரீகாலை இம்ப்ரூவ் பண்றதுக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. எனிவே நம்ம நான் சொன்ன மெத்தட்ஸ் எல்லாத்தையுமே வந்து இந்த ரீடிங்கு, அதுக்கப்புறம் எக்ஸசைஸு, அதுக்கப்புறம் எழுதி படிக்கிறது, இதெல்லாம் வந்து நல்லபடியாக ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி எட்டு மணி நேரம் தூங்கணும். எட்டு மணி நேரம் தூங்கினா கூட நெக்ஸ்ட் டே வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும் மைண்டில். அந்த ஃப்ரெஷ்னஸ் மூலமா வந்து ஆக்டிவிட்டீஸை அழகா நம்ம கேரி அவுட் பண்ணிட்டு போகலாம். ரீ லேர்னிங்ல வந்து ஒரு சக்சஸ் எடுக்கலாம். Thank you all.